குழந்தைகளே, இன்று நான் உங்களுக்கு சொல்லப் போகும் கதை ஒரு வீரமான சிங்கத்தின் சத்தியத்தை பற்றியது. அது ஒரு பெரிய பசுமையான காட்டில் நடந்த கதை. பறவைகள் பாடி காற்று இசை போல் வீசும் அந்த காடு மிகவும் அழகாக இருந்தது. அந்த காட்டின் அரசன் சிங்கம். அவன் மிகவும் வலிமையானவன். ஆனால் அதே சமயம் நல்ல மனம் கொண்டவனுமாவான். அவன் ஒரு சத்தியம் செய்தான். எந்த உயிருக்கும் தேவையில்லாமல் தீங்கு விளைவிக்கக் கூடாது என்று. அந்த சத்தியத்தில்தான் அவனின் பெருமை இருந்தது. ஒரு நாள் காட்டில் கடுமையான வறட்சி ஏற்பட்டது. நீர் இல்லாமல் விலங்குகள் துன்பப்பட்டன. நதிகள் காய்ந்தன, மரங்கள் உலர்ந்தன, காடு முழுவதும் அமைதியாகிவிட்டது. அந்த நேரத்தில் சிங்கம் தாகத்தால் வலியுற்றாலும் மற்ற விலங்குகள் தண்ணீர் குடிக்கட்டும் என்று தன் சத்தியத்தை நினைத்துக் கொண்டு பொறுமையாக இருந்தது. அவன் சொன்ன வாக்கை மீறாமல் ஒரு துளி தண்ணீரும் குடிக்கவில்லை. மற்ற விலங்குகள் தண்ணீரை கண்டுபிடித்து சிங்கம் இருக்கும் இடத்திற்கு கொண்டு வந்தன. ஆனால் சிங்கம் தன் வாக்கை காப்பாற்றி கடைசியாக மற்ற உயிர்களெல்லாம் தண்ணீர் குடித்த பின்தான் தன்னுடைய தாகத்தை அடக்கியது. அவன் தன் வாக்கை காப்பாற்றியதால் காடு முழுவதும் அமைதி மற்றும் நம்பிக்கை நிறைந்தது. அந்த நாளிலிருந்து காட்டில் உள்ள அனைத்து உயிர்களும் சிங்கத்தை சத்தியத்தின் சிங்கம் என்று மதிக்க ஆரம்பித்தன. சிங்கம் காட்டுக்கு ஒரு பெரிய பாடம் கற்றுக் கொடுத்தது. வாக்கு கொடுத்தால் அதை காப்பது நம்பிக்கையின் அடையாளம். வலிமை உடலில் இல்லை, மனத்தில் தான் இருக்கிறது. அவன் காட்டின் உண்மையான அரசனாக இருந்ததற்கு காரணம் அதுதான். அவன் வலிமையால் அல்ல, அவன் நம்பிக்கையால். அப்படியே குழந்தைகளே, நம்முடைய வாழ்க்கையிலும் ஒரு சத்தியம் செய்தால் அதை நிலைநிறுத்த வேண்டும். நம்பிக்கையும் நேர்மையும் கொண்டவர்தான் எல்லாரின் இதயத்திலும் அரசனாகிறார். அதனால் எப்போதும் உங்கள் வார்த்தையை காப்பாற்றுங்கள், நல்லது செய்யுங்கள். அப்போதுதான் நம்முடைய மனம் ஒரு சிங்கம் போல வீரமாக இருக்கும்.